வளர்ச்சிக்கு நீங்கள் கேட்க வேண்டிய 5 முக்கிய கேள்விகள் என்னென்ன? பீட்டர் ட்ரக்கரின் 5 முக்கியமான அந்த கேள்விகளுக்கு இப்பொழுது வருவோம். 1, நம் நிறுவனத்தின் நோக்கம் என்ன? What is our mission? 2, நம் வாடிக்கையாளர் யார்? Who is our customer? 3, நம் வாடிக்கையாளர்கள் எதை மதிக்கிறார்கள்? What does our customer value? 4, நம் வணிகத்தால் என்ன விளைவுகள் எதிர்பார்க்கிறோம்? What are our results? 5, நம் திட்டம் என்ன? What is our plan? மேற் சொன்ன 5 கேள்விகளை வைத்து ஒரு உதாரணம் பார்ப்போம். இது ஒரு இமேஜினரி எக்ஸாம்பிள். ஒரு eco friendly packaging start up, சுற்றுப்புற சூழல் பாதுகாப்பு பேக்கேஜிங் தொடக்க நிறுவனம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். அவர்கள் என்ன கேள்விகள் கேட்க வேண்டும்? நம் நிறுவனத்தின் நோக்கம் என்ன? பிளாஸ்டிக் கழிவுகளை குறைத்தல். நம் வாடிக்கையாளர் யார்? சுற்றுச்சூழல் நண்பர்கள். நம் வாடிக்கையாளர்கள் எதை மதிக்கிறார்கள்? குறைந்த செலவில் இயற்கை நட்பு பொருட்களை மதிக்கிறார்கள். நம் வணிகத்தால் என்ன விளைவுகளை நாம் எதிர்பார்க்கிறோம்? சுற்றுச்சூழலுக்கு நம்முடைய பங்களிப்பு என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள விரும்புகிறோம். 5, நம் திட்டம் என்ன? தொழில்நுட்ப மேம்பாடு மற்றும் தொழில் வளர்த்தல், நம்மளுடைய பிசினஸை வளர்த்தல், growth of our business. இது ஒரு உதாரணம் தான், இமேஜினரி எக்ஸாம்பிள். இந்த 5 கேள்விகளும் நாம் ஆழமாக சிந்தித்து பதில் சொல்ல வேண்டும்.